ஒண்ணுமே இல்லைங்க. தமிழ்நாட்டோட மக்கள் தொகையை குறைப்பதற்கு பெரும்பங்கு ஆற்றிக் கொண்டிருப்பது இன்று டாஸ்மாக் தான். மக்கள் தொகை, குடும்பத்துல ஒருத்தர் மதுவால பாதிக்கப்பட்டு நோயாளிகளாக இருக்காங்க, இறக்கக்கூடிய நிலையில இருக்காங்க. இன்னைக்கு யாராலையாவது சர்வே சொல்ல முடியுமா? கல்லீரல் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை எத்தனை என்று தமிழ்நாட்டில் உள்ளவங்களால எந்த மருத்துவமனையாலாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? அரசாங்கம் அதற்கு தயாரா இருக்கா கல்லீரல் பாதித்தவர்களுக்கு என்று? அதே சமயத்துல கள்ளச்சாராயத்தால மரணம் அடைந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்ததை எல்லாருமே நாம ஆச்சரியப்பட்டு போனோம். ஏன் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கணும், ஏன் 10 லட்சம் சொன்னாங்க அதிகாரிகளோட பணத்தை கொடுக்க. நான் என்ன சொல்றேன், திமுகவுடைய கட்சி நிதியிலிருந்து கொடுத்திருக்கலாம். உங்களுடைய தவறு, அதை ஏற்றுக்கொண்டுதானே நீங்க அவ்வளவு ரூபாய் கொடுத்தீங்க. அவ்வளவு ரூபாய் கொடுப்பதற்கு காரணம் என்ன? கள்ளச்சாராயம் காய்ச்சி கொண்டிருப்பதை கண்டும் காணாமல் இருந்தோம், அதற்கு மாமூல் வாங்கிக்கிட்டு அதற்கு நாங்களும் ஒத்துழைப்பாக ஒரு இடத்துல இருந்தோங்கிறத ஏற்றுக்கொண்டதனால் தான் 10 லட்சம் ரூபாய் கொடுக்க முடியும். மலக்குழி மரணத்திற்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கிற நீங்க இன்றளவும் மலக்குழியில இறங்கி சுத்தம் செய்ய வேண்டிய நிலையில இருக்கிற தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயத்தை காய்ச்சுகின்ற கும்பலுக்கு ஆதரவாக கள்ளச்சாராயம் குடிக்கிற குடும்பத்துக்கு உதவி செய்யுங்க, வேண்டாம்னு சொல்லல, அதை தெரியாமல் கூட செய்யுங்க, அதை விளம்பரப்படுத்தி செய்யாதீங்கன்னு நான் பணிவோட கேட்டுக்கிறேன். அந்த விளம்பரம் படுத்துவதனால் நீங்க கள்ளச்சாராயத்தை குடிக்க ஊக்குவிப்பது போல இருக்கு. விளையாட்டுக்காக சொல்லலைங்க, உண்மையாகவே நீங்கள் பலரை கள்ளச்சாராயம் குடியுங்கள் ஊக்குவிப்பதற்காக தான் இந்த தொகை கொடுப்பதாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. தயவு செய்து அரசு என்ன செய்கிறது என்பதை விளம்பரப்படுத்த வேண்டாம் என்று இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். கள்ளு கடைங்க, அருமையா சகோதரி கவிதா அவர்களும் தொடர்ச்சியாக இது குறித்து கல்லு குறித்து மிகப்பெரிய விஷயத்தெல்லாம் எடுத்திருக்காங்க. அருமை சகோதரர் அருண்குமார் அவர்களும் தொடர்ச்சியாக கள்ளுக்கடை திறக்க வேண்டும் வணிகர் சங்கம் சார்பாகவும் எல்லாருமே உங்களுடைய கோரிக்கை. இது என்னவாயிடுது அப்படின்னு கேட்டா, இது ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு உரியது மாதிரி இந்த கல்லை கொண்டு போனது தாங்க மிகப்பெரிய மனவேதனை. கல்லுங்கிறது இதனால இதை எடுக்கிறதுனால யார் பயனடைவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினர் பயனடைவாங்க அப்படிங்கிற விதத்துல எடுத்துட்டு போய் தான் இதை பாக்குறாங்களே தவிர இதோடைய தன்மை என்ன, அளவாக குடிக்க வேண்டும். சகோதரர் சொன்னாங்க, நிச்சயமாக அளவாக குடித்தால் அது அருமருந்து என்பது எல்லா வரலாறுகளிலுமே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. இதை யாராலையும் மறுக்க முடியாது. இந்த உண்மையை அரசு ஏற்றுக்கொண்டு, ஏற்கனவே சகோதரர் சொன்னாங்க, அண்டை மாநிலங்கள் எல்லா இடத்திலையும் திறந்திருக்கே, ஏன் தமிழ்நாட்டுல மூடி வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய வியாபாரம், பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கள்ள வருமானம் ஈட்டக்கூடியதை டாஸ்மாக் செய்து கொண்டிருக்கு. பாட்டிலுக்கு மேல 10 ரூபாய் 20 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தொகையை வைத்துதான் அவங்க தேர்தலுக்கு வாக்கு வங்கிக்காக செலவு செய்து மக்களை அடிமையாக்கி மீண்டும் மீண்டும் ஆட்சி கட்டில உட்காரணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் புரிஞ்சு நடந்துக்குங்க. இதைதான் சொல்ல விரும்புறோம். புரிந்து கொள்ளுங்கள், விழித்து எழுங்கள்.
எவ்வளவு நாள் தான் நாம வந்து மயக்க நிலையிலேயே இருக்க முடியும்? நாம எதிர்த்து கேட்டாதான் ஒரு முடிவு கிடைக்கும். அதை எதிர்ப்பதற்கு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மட்டுமல்ல, அனைத்து மக்கள் அரசியல் கட்சியும் நாங்களும் தயாராக இருக்கிறோம். கை கோர்த்து கரம் கோர்த்து இந்த தமிழ்நாட்டை ஒரு புதுமையான ஒரு மாநிலமாக நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோம். அழகா சொன்னாங்க இந்த சினிமா போஸ்டர்ஸ், இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையாகவே இது மாதிரி தயாரித்து வைத்ததற்கு நான் ஒரு தனியான ஒரு கைத்தட்டலே கொடுக்க விரும்புறேன். ஏன்னா இன்றைக்கு மதுவை தயாரிப்பது ஒரு கூட்டம், மதுபான ஆலைகளை நடத்துவது ஐயா அவர்கள் சொன்னது போல அமைச்சர் சம்பந்தமாக உள்ளவர்கள் அமைச்சரே நடத்தக்கூடிய மதுபான ஆலைகள் இருக்கு. அதை யாருங்க விளம்பரப்படுத்துறா? அதை யாருங்க இளைஞர்களுக்கு எடுத்துட்டு போறா? அதை யாருங்க பள்ளி மாணவருக்கு எடுத்துட்டு போறா? இதோ இந்த கூட்டம், இந்த கூட்டம் தான். இந்த கூட்டம் இனிமேல் எந்த திரைப்படத்திலுமே மது காட்சியோ புகைப்பிடிக்கிற காட்சியோ இருக்கக்கூடாது என்பதற்கும் நாம் பாடம் புகுத்த வேண்டும். ஏன்னா வீதிக்கு வீதி நீங்க மது கோப்பையை வச்சுக்கிட்டு நீங்க குடிக்கிறத பார்க்கும் போது அறியாத பருவத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில குடியை தூண்டும் விதமாக இருக்கு. நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, எத்தனை கோடிக்கு வேண்டுமானாலும் சொந்தக்காரங்களா இருங்க, அது மக்கள் போட்ட பணம் தான். வேண்டாம், பெரிய வார்த்தையெல்லாம் வேணாம். மக்கள் சினிமாவுக்காக அவர்கள் சார்பில் அவங்க பாக்கெட்ல இருந்து கொடுத்த பணத்தை வச்சுதான் இன்னைக்கு நீங்க பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கீங்க. அந்த மக்களுக்கு கொஞ்சமாவது உங்களுடைய நன்றி உணர்வை திருப்பி கொடுங்க. எங்க வீட்டுல உள்ள 6 வயசு 7 வயசு பசங்க உங்களை பார்த்துட்டு சிகரெட்டை வைக்கணும், தண்ணி அடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டுறதுக்கு காரணமா அமையாதீங்கன்னு கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இதுல எந்த விதமான இதுவும் இல்லைங்க. தாய் உள்ளத்தோட சொல்றேன், உங்களுக்கு கொஞ்சமாவது உங்கள் பணம் எப்படி வந்தது என்று நினைத்தால் மக்கள் ஞாபகத்துக்கு வரணும். மக்கள் ஞாபகத்துக்கு வந்தா அடுத்த சந்ததியினர் ஞாபகத்துக்கு வரணும். உங்களுக்கு ரோஜாப்பு கொடுப்பதற்கும் பூங்கொத்து கொடுப்பதற்கும் அந்த பிஞ்சு குழந்தைகள் வாசல்ல வந்து நிக்கிறாங்களே, அவர்களுக்கே நீங்க மலர் வளையம் வைக்க பாக்குறீங்களே. சிறிய வயதிலேயே எத்தனை குழந்தைகள் இன்னைக்கு எத்தனை விதமான பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க தெரியுமா? அவ்வளவு போதைப் பொருட்கள் பள்ளிகள்ல கூலி போன்ற பலவிதமான சாக்லேட் வடிவத்துல போதைப் பொருட்கள் புழக்கம் ஏற்பட்டு இன்றைக்கு பள்ளி மாணவ மாணவர்கள் கட்டுப்பாடிலிருந்து போயிட்டு இருக்காங்க. பெற்றோர்களை கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். அப்ப ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா எல்லாமே தேவைங்கிறதன் அடிப்படையில கட்டுப்பாடா இருக்கணும்னா நிச்சயமாக அதுக்கு நீங்க கள்ளுக்கடைகளை திறக்கலாம். கள்ளுக்கடைகளை திறந்து அதை அரசாங்கமே பொறுப்பேற்று நடத்தி நீங்கள் குறிப்பிடுவது போல அதுல ஏதாவது வேதிப்பொருள் கலப்பாங்க, அதுல போதையை ஏற்றிடுவாங்க அப்படின்னு நீங்க அதற்கெல்லாம் காரணம் கற்பித்துக் கொண்டு இருப்பதை விட நீங்க கள்ளச்சாராயத்துல இன்னைக்கு 69 பேர் இறந்து போயிட்டாங்க. எங்க கிடைச்சது அந்த மெத்தனால்? சகோதரர் சொன்னது போல யாரு தயாரிச்சு கொடுத்தாங்க அந்த மெத்தனால, எங்க இருந்து வாங்கப்பட்டது அந்த மெத்தனால், இது போன்ற விவரங்களை எல்லாம் நாம எடுத்து பார்த்தோம்னா பாவங்க கல்லிருக்கும் தொழிலாளிகள் உண்மையாகவே அவர்கள் உழைப்பதை தவிர வேறு ஒன்றும் தெரியாதவர்கள். நீங்கள் அரசாங்கம் எடுத்து நடத்தி அதுல நீங்க எதுவுமே மால் பிராக்டிஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல கல் வைக்கலாம்.
நீங்க அந்த பழைய தூக்கி நீங்க தொழிலாளர்கள் மேல போடாம உண்மையாகவே நல்லதை செய்யணும்னு நினைச்சா கண்டிப்பாகவே செய்ய முடியும். அரசு கவனத்தில் கொண்டு டாஸ்மாக் கடைகளை மூடிவிட்டு கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.